இந்தியாவும் இங்கிலாந்துக்கும் அஞ்சாவது T20 மேட்ச்சில் வந்து இந்தியா பேட்டிங் அலங்கலப்படுத்திட்டது. அபிஷேக் சர்மா வந்து 100 ரன் அடித்து மெர்சல் பண்ணிட்டாரு. பல பல சாதனைகளை முறியடிச்சிருக்கிறாரு. உண்மையிலே இந்தியா பார்க்கும்போது பெருமையாக இருக்குது. ஆனால் இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு வீக்னஸும் இருக்குது. அந்த வீக்னஸ் என்னன்னு பார்ப்போம். இந்த மேட்ச்சில் வந்து இந்தியா கப் எடுத்தாலும் ஆனால் இந்தியாவுக்கு சிலப்பட்ட வீக்னஸ்கள்லாம் இருக்கத்தான் செய்யுது. இந்தியா பெர்ஃபார்மன்ஸும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற சில வாய்ப்புகள் தெரியுது. ஒரு சில வீரர்கள் மட்டும் விளையாடினா போதாது, இந்தியா மொத்தமும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷன் இருக்கணும் அப்படின்னு உள்ள ஒரு இது இருக்கணும் என்பதை தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவும் இங்கிலாந்தும் இந்த மேட்ச்சில் வின் பண்ண வேண்டிய காரணம் என்னன்னா, இந்தியா இந்த மேட்ச்சில் வந்து இங்கிலாந்து டாஸ் வின் பண்ணிட்டு இந்தியாவுக்கு பேட்டிங்கை கொடுத்துட்டது. இந்த அஞ்சாவது T20யில் வந்து இங்கிலாந்து இந்தியாவை நம்பி எப்படி பேட்டிங் கொடுத்தான்னு தான் எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. ஆனாலும் இந்த மேட்ச்சில் வந்து உண்மையில பார்க்கும்போது வந்து இங்கிலாந்து என்ன யோசிச்சேன்னு தெரில. ஃபஸ்ட்டு பேட்டிங்கை பிடிச்சிருக்கலாம், ஏன் நல்ல ஒரு ரன்னு நல்ல ஒரு ஸ்கோர் எல்லாம் பண்ணியிருக்கலாம், அதிரடி அலகலப்படுத்திருக்கலாம். இங்கிலாந்து இந்த விஷயத்தில் வந்து ரொம்ப கோட்டை விட்டான்னு தான் சொல்லணும். அதாவது குறைஞ்ச பங்களாதேஷ் டெஸ்ட்டுக்கு பிறகுலேருந்து இந்தியா டெஸ்ட் மேட்ச்சில் எப்படி பேட்டிங் பண்ணுச்சோ அதே மாதிரி தான் இங்கிலாந்து இப்போது இந்தியாவுக்கு சார்பாக பேட்டிங் பிடிக்கிறதுன்னு தான் நினைக்கும். என்ன ஒரு சென்ஃபிஸ்ட் இல்லாமல் பேட்டிங் பிடிக்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால தான் இங்கிலாந்து வந்து இந்த மேட்சை தோல்விக்கு காரணமாக இருக்குது. எப்பொழுதும் அதிரடி இருந்தால் ஒரு மேட்சோ ஒரு டீமோ அது நிச்சயமாக நிலைக்காது என்பது இந்தியாவே ஒரு உதாரணம். அப்படிப்பட்ட இந்தியாவை தான் நம்ம கடந்த தினங்களில் நமக்கு டெஸ்ட் மேட்ச்சில் இந்தியாவை நம்ம பார்த்துருக்கோம். அந்த இதை தான் இப்போது இங்கிலாந்து வந்து கையில் எடுத்திருக்கு. தொடர்ந்து பேட்டிங் அதிரடியாக பார்க்குறாங்க. அதிரடியாக நீங்கள் விளையாட விளையாட சில ஆபத்துகள் உருவாகும். அதை இங்கிலாந்து வந்து அதை அனுபவிச்சிருக்கான்னு தான் சொல்ல முடியும். அதை அனுபவிச்சனால தான் இங்கிலாந்துக்கு இந்த இந்தியா கூட வந்து ஒரு சப்போர்ட் கொடுக்க முடியாத ஒரு தோல்வி சந்திச்சிருக்கான்னு சொல்லி ஆணித்தரமாக சொல்லும். இதில் வந்து நமக்கு சர்மா வந்து தான் உண்மையிலேயே நல்லா சூப்பராக விளையாட்டுருக்காரு. அவருடைய விளையாட்டு வந்து இந்தியாவுக்கு ஒரு ஆள் நின்று இந்த அளவுக்கு ஸ்கோரை பண்ண முடியுமா? 247 ரன் T20 மேட்ச்சில் வந்து மிக கொடூரமான ஒரு ரன் தான். இருந்தாலும் மும்பை ஸ்டேடியம் வான்கடே ஸ்டேடியத்தில் வந்து 270 ரன்கள் எல்லாம் அடிக்கலாம். அந்த அளவுக்கு சின்ன ஒரு ஸ்டேடியம், சின்ன ஒரு பிச்சு. இந்த பிச்சில் வந்து அதிகமான ரன் அடிக்க 250 ரன் அடித்தாலே வின் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு செகண்ட் பேட். அப்படிப்பட்ட ஒரு பிச்சு தான் இது. சின்ன ஸ்டேடியத்தினால அதிகமான அதற்கடமான ரன் அடிக்கலாம். ஆனால் முக்கியமாக இந்தியாவில் வந்து ஒரு சில பிளேயர்கள் மட்டும்தான் விளையாடினாங்க. மற்றுள்ள பிளேயர்களெல்லாம் விளையாடாமலே நல்ல ஒரு மோசமான ஒரு தழுவலை கொடுத்துட்டாங்க. மீண்டும் சொதப்பிட்டார் சஞ்சய் சார். அதே சாட்டுக்கு தான் அவுட்டு. சூரியகுமார் அதே சாட்டுக்கு அவுட்டு. இப்படி மற்றுள்ள பிளேயர்கள் வந்து சொதப்பிட்டான் போனாங்க. ஆனால் அபிஷேக் சர்மா மட்டுமே 135 ரன்கள் அடித்து மிகப்பெரிய ஒரு சாதனையை படைச்சிருக்கிறார். அவருடைய சாதனைகள் வித்தியாசமாக இருக்குது. இந்தியாவின் சாதனைகள் எல்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. பவர் பிளேயில் வந்து 91 ரன்கள் அடித்து அது ஒரு சாதனை. இப்படி பல சாதனைகளை முறியடித்த இந்தியாவுக்கு இது மிக மிக முக்கியமான ஒரு மேட்சாக அமைஞ்சிருக்கு. 2020 ஒரு வரலாற்றிலே மிக சிறப்பாக இந்திய டீமாக இருக்கிறது. இதில் முக்கியமாக நமக்கு இனி மற்ற பிளேயர்களும் விளையாட வேண்டும். எப்போதும் ஒரு பிளேயரோ ரெண்டு பிளேயரோ நம்ம இந்தியா டீமை தூக்கி விடுவான்னு நம்பக்கூடாது. மற்றுள்ள பிளேயர்கள் நட்சத்திர நாயக பிளேயர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் நன்றாக விளையாடினால்தான் இந்திய டீமை ஒரு கட்டத்துக்கு எடுத்துக்கொண்டு போக முடியும் என்பதை உங்களுக்கு ஆணித்தரமாக சொல்கிறேன். இந்த டீமை பொறுத்த வரைக்கும் ஒரு வலுவான டீமாக இருக்கிறது. மீண்டும் இன்னும் ஒன் டே மேட்சில் இங்கிலாந்தை சந்திக்க போகிறோம். கேப்டன்ஷிப் மொத்த வீரர்களும் மாற்றங்கள் வரும். இன்னும் இங்கிலாந்தை எப்படி சந்திக்க போகிறது தான் நமக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. 6ஆம் தேதி ஒன் டே மேட்ச் நடக்கப் போகிறது. இந்த மேட்சில் வந்து சூரியகுமார் யாதவ் முக்கியமான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அதாவது எதிர் டீமாக இருந்தாலும் இங்கிலாந்து எங்களை விட ஒரு நல்ல ஒரு ஹெபிட் கொடுக்க வேண்டிய ஒரு டீம் தான். இருந்தாலும் அவர்களுக்கு நேரம் சரியில்லாதனால சில விஷயங்கள் அவருக்கு நினைச்ச மாதிரி நடக்காமல் போய்விட்டது, வருத்தம் அளிக்கிறது. பட்லரை பற்றி சொல்லியிருக்கிறார். பட்லர் வந்து மிகப்பெரிய ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலான ஒரு பிளேயர். அவருடைய இது திறமைகள் டேலண்ட்டுகளை நமக்கு ஐபிஎல்ல பார்த்துருப்போம். அப்பேற்பட்ட சில விஷயங்களை பண்ணக்கூடியவர் தான் நம்மளுடைய ஒரு பிளேயர். அவர் அப்பேற்பட்ட ஒரு பிளேயருக்கு இந்த மாதிரி மேட்ச் வந்து தோல்வியை கொடுக்கிறது மிகப்பெரிய ஒரு வருத்தம் அளிக்கும்னு தெரியுது. இருந்தாலும் பட்லர் ஆறுதலாக இருக்க வேண்டும். பட்லர் டீமை பொறுத்த வரைக்கும், இங்கிலாந்து டீமை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு டீம் என்று சூரியகுமார் வாயினால பாராட்டி இருக்கிறார். அந்த பாராட்டு நிச்சயமாக அது ஒரு வலுவான பாராட்டாக இருக்கிறது. அவர்கள் மீடியாக்களில் பாராட்டி வருகின்றன. இந்தியாவுக்கு இந்த கோப்பை எடுத்ததிலே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி அளிக்கிறது. அந்த மகிழ்ச்சிக்கு இடையூறாக சூரியகுமார் யாதவ் நன்றாக விளையாட வேண்டும். அவர் மேலும் மேலும் சொதப்பியிருக்கிறார். மீண்டும் ஒரு விஷயம் இந்திய டீமில் நடந்துட்டு இருக்கு. கேப்டன் ஆன உடனே கேப்டன் மாரோ வந்து விளையாட்டை சொதப்புறது நமக்கு மீண்டும் மீண்டும் சூரியகுமார் யாதவ் வழியாக நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.